ஹாய் எல்லாத்துக்கும் ஓணம் பண்டிகை வாழ்த்துக்கள். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஹ், ஓணம் காஸ்டியூமில் வந்திருக்கேன். ஸோ இந்த ட்ரெஸ் நான் பர்ச்சேஸ் பண்ணி கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆகுது, சரிங்களா? இந்த ஸ்டோன் ஒர்க்கு இதெல்லாம் பண்ணி பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ வருஷம் வருஷம் வந்து இந்த ட்ரெஸ்ஸை மட்டும்தான் வேர் பண்ணுறேன். ஏன்னா நான் எங்கள் வீட்டில் இருக்கும் போது எனக்கு நான் எடுத்த ட்ரெஸ்ஸு, சரிங்களா, ஓணத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆஹ், ஓணத்துக்குன்னு சொல்லி தனியாக சுடிதார் எடுப்பேன், சரிங்களா? அதுவும் இந்த ஏழு வருஷமா சுத்தமாகவே விட்டுட்டேன். ஸோ அக்காவுக்கு இந்த காஸ்டியூம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. இப்படித்தான் நான் வந்து ஓணத்துக்கு ஃபர்ஸ்ட்லாம் ரெடி ஆயிட்டு இருந்தேன் எங்கள் வீட்டில் இருக்கும்போது. அம்மா வந்து அம்மா அம்மாவோட அம்மாலாம் கேரளா. ஆனால் நான் வந்து தமிழ்நாட்டில் பிறந்தனால, ஈரோட்டில் பிறந்தனால நான் எப்பயுமே நம்மளோட இதில் இருப்பேன். ஓணத்தன்னைக்கு மட்டும் சுடிதார், ஓணம் சுடிதார் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வேர் பண்ணிக்குவேன். நல்லா பாவாடை சட்டை வேர் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி வந்து உம், இந்த ட்ரெஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே உள்ள அந்த செலிப்ரேஷன் இது எல்லாமே ஆம், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செமையா இருக்கும். இருங்க காட்டுறேன். இங்க பாருங்க, அழகா இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஆஹ் வருஷம் வருஷம் ட்ரெஸ் எடுக்கக்கூடாதுன்னுலாம் இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வந்து தமிழ்நாட்டில் தானே பிறந்தோம், அதனால தமிழ்நாட்டு கலாச்சாரத்தும் இருக்கட்டும். சரி, இப்போ வந்து ஓணம் செலிப்ரேஷனும் பண்ணுவோம். நான் யார்ட்டையுமே போயிட்டு எங்கள் ஃபேமிலியில் வந்து எங்கள் அம்மா அப்பா லவ் மேரேஜ் அப்படிங்கிற மாதிரி நான் எதுவுமே சொன்னதில்லை. ஆனால் என் வீட்டில் யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஆனால் எப்படி சொல்றது, அவங்கெல்லாம் வந்து என்னை ஏத்துக்கல, நான் அவங்கள ஏத்துக்கல, சரிங்களா? ஆனாலுமே இந்த ஓணம் பண்டிகை வந்து என்னோட ஃபேமிலிக்காக நான் விஷ் பண்றேன். ஸோ நீங்க என்னைய விட்டுட்டு போனாலும் நான் வந்து எப்பயுமே உங்க பொண்ணு தான், சரிங்களா? அது கடவுள் போட்டது, யாருனாலையும் மாற்ற முடியாது, சரிங்களா? ஸோ எல்லாத்துக்கும் நான் எந்த இதுவும் பண்ணாம எனக்கு தண்டிச்சதுக்கு என் குடும்பத்துல வந்து ஆம், கண்டிப்பா ஏதோ ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஹாப்பி ஓணத்தை வந்து நல்லா செலிப்ரேஷன் பண்ணுங்க. ஸோ என்ன ஃபே என்னோட ஃபேமிலியான உங்கள்கிட்ட தான் நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஃபேமிலியை கூட நான் அந்த அளவுக்கு தூக்கி வச்சு பேசினதில்ல, உங்களை தான் என்னோட ஃபேமிலியாக நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் ஹாப்பி ஓணம். ஆஹ் இன்னைக்கு மாதிரி என்னைக்குமே நான் ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஆஹ் நம்மளோட ப்ராடக்ட் அதே மாதிரி நம்மளோட கடை எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக வந்து செம ஸ்பீடாக ஓடிட்டு ஓடிட்டு இருக்கு. ஸோ இதே மாதிரி நம்மளுக்கு அடுத்த ஓணத்தில் வந்து இன்னும் நம்ம ஒரு ஒரு பத்து பேருனாச்சும் வேலைக்கு வச்சு நம்ம வந்து செலிப்ரேஷன் பண்ணணும். ஸோ என்னோட ஓணம் காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ இந்த காஸ்டியூம் வந்து எனக்கு யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட சிஸ்டர். ஸோ என் மனசுக்குள்ளே இருந்ததெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். நானும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன். ஸோ என்னோட ஃபேமிலினா இப்போதைக்கு நீங்கள் மட்டும்தான். ஸோ எல்லாரும் இன்னைக்கு ஓணம் செலிப்ரேஷன் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ஹாப்பி ஓணம். ஸோ எல்லாரும் வந்து ஆஹ் ஓணத்தை நல்லா ஹாப்பியாக கொண்டாடுங்க, ஃபேமிலியோட கொண்டாடுங்க. ஸோ அதே மாதிரி அடுத்த ஓணத்துக்குள்ள வந்து என்னோட ட்ரீம் எல்லாமே வந்து நடக்கணும். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் நான் thanks சொல்லிக்கிறேன். நான் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு காரணம் வந்து அஹ் எல்லாரும் சொன்னாங்க சோசியல் மீடியாவுக்குள்ளே போனீங்கன்னா கெட்டு போயிடுவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சோசியல் மீடியாவுக்குள்ளே வந்து இவ்வளோ ஒரு ஃபேமிலிஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஸோ நிறைய மிஸ் பண்ணாலும் ஸோ நிறைய பாசிட்டிவ் வந்து எனக்கு சோசியல் மீடியாவில் வந்து நடந்துச்சு. ஸோ எல்லாத்துக்கும் ஹாப்பி ஓணம். இப்போ நானும் கிளம்புறேன். ஸோ ஹாப்பி எல்லாத்துக்கும். எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அடுத்த ஓணத்துக்குள்ளே வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் வந்து நிறையா மேலே மேலே வந்து போய்க்கிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு எல்லாமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் வந்து ஆஹ், உங்களுக்கு எல்லாத்துக்கும் கடமைப்பட்டிருக்கேன். ஸோ இந்த இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களால் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஹாப்பி, நானும் ஹாப்பியாக இருக்கேன், நீங்களும் ஹாப்பியாக இருங்க. So happy Onam, tata.